அனுரகுமார அரசநாயக்க அவர்கள் இது தொடர்பான ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, இது தொடர்பான விசாரணைகள் வேகமாக நடக்கிறது, உயிர்த்த ஞாயிறு தாக்கலுக்கு பின்னால் உள்ள முழு உண்மையையும் அவர் வெளிக்கொண்டு வருவார் என்றும் சொல்லியிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க தரப்பினருக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் சொல்லியிருந்தார். அந்த பலாலி விமான நிலையத்தை பார்வையிட்ட பிறகு இதை சர்வதேச விமான நிலையமாக மாற்றக்கூடிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம், மக்களுடைய காணிகளில் கைவைப்பது என்ற அந்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. ஆகவே இது ஒரு இழுபறி நிலையிலேயே இந்த பலாலி விமான நிலையம்
ජනතාවට මේ පලාලි කේ කේ එස් ප්‍රදේශවල ජනතාවට යම්කිසි ආර්ථික වශයෙනුත් වාසියක් ගන්න පුළුවන් කියලා. ඉතින්
இது அரகலய போராட்டத்தின் போது கோத்தபாய ராஜபக்ச மீது கொண்ட வெறுப்புணர்வு அல்லது கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக திரண்ட இளைஞர்கள் வந்து எடுத்த முடிவுதான் இதே தவிர இந்த அதாவது இனவாதத்தை பேசக்கூடாது, இனவாதம் பேசுவதில்லை என்ற முடிவை பி இந்த ஜேவிபி அரசாங்கம் கொண்டு வரவில்லை என்று அவர் சொல்லியிருக்கார்.
இப்படியானவர்களை நாம் இந்த பொறுப்பு குரலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்பதற்காக சர்வதேசங்கள் அழுத்தங்களை கொடுத்து இனியும் இன்னும் பல பல இராணுவங்கள், பல ஜனாதிபதிகள் இதற்கு தொடர்புடையவர்கள் இருக்கின்றார்கள். வெளிப்படையாக எல்லாமே அப்பட்டமான பொய்களை இந்த இலங்கை அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நாம் தந்த ஐந்து சாட்சியங்களோடு நாம் உங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றோம். அந்த சாட்சியங்களில் ஒன்றையாவது கண்டுபிடித்து தர முடியாத இந்த ஆணைக்குழு.
jaffnapodiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த உயிர்த்த ஞாயிறு தொடர்பான உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் அண்மை காலமாக ஒரு பேசுபொருளாகவே இருந்தன. பிறகு ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் அது தொடர்பான கருத்துக்களை அரசியல்வாதிகளோ அல்ல அரசியல் பிரமுகர்களோ முன்வைக்கிறது குறைந்து கொண்டே போனது. அந்த வகையில் இந்த ஆட்சியாளர்கள் வந்த பொழுது கூட இதற்கான தீர்வினை தருவோம் என்று சொல்லியிருந்தார்கள். குறிப்பிட்ட தரப்பினர்கள் கூட பேச்சுவார்த்தையும் நடத்தியிருந்தார். அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ அனுரகுமார அரசநாயக்க அவர்கள் இது தொடர்பான ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, இது தொடர்பான விசாரணைகள் வேகமாக நடக்கிறது, இது இதில் வந்து முன்னேற்றங்கள் கொஞ்சம் வந்தோன்று இருக்குது. அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விடயத்தில் முன்னேற்றங்கள் கொஞ்சம் வந்தோன்று இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஈஸ்டர் பண்டிகை வாரத்துக்கு முதல் இதுக்கு பொறுப்பான பலர் மக்கள் முன்னிலையில் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என உறுதிபட தெரிவித்திருக்கிறார் அனுரகுமார அரசநாயக்க அவர்கள். அதே நேரம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்கலுக்கு பின்னால் உள்ள முழு உண்மையையும் அவர் வெளிக்கொண்டு வருவார் என்றும் சொல்லியிருக்கின்றார். இப்போ உயிர்த்த ஞாயிறு தாக்கல் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இந்த விடயப்பரப்பு பிறப்ப வைத்து கொண்டுதான் அல்லது இதை ஒரு பிரச்சாரமாக வைத்து கொண்டுதான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் என்கின்ற பொருளில் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அப்படி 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 ஆட்சிக்கு வர்றது தவறு இல்லை. ஆனால் ஆட்சிக்கு வந்தால் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டும். ஆனால் இவர்கள் காப்பாற்ற தவறு இருக்கிறார்கள் என்றும் எதிர்த்தரப்பிலிருந்து தொடர்ந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட வண்ணமே இருந்தது. அந்த வகையில் அதற்கு பதில் சொல்லுகின்ற முகமாக பல விடயங்களை அவர்கள் சொல்லியிருந்தார். நலிந்த ஜயதிஸ்ஸ, விஜித ஹேரத் போன்றவர்கள் கூட தங்களுடைய உரையில வந்து இது தொடர்பாக பேசியிருந்தார்கள். ஆனால் இதற்குரிய நடவடிக்கைகள் துரிதப்பட்டுகின்றதா அல்லது இதற்குரிய நடவடிக்கைகள் எந்த அளவில் இருக்குது என்ற ஒரு சந்தேகமான நிலைப்பாடு தான் இன்றைய வரைக்குமே இருந்த வண்ணம் இருந்தது. அந்த வகையில் அனுரகுமார ரசநாயக் அவர்கள் சொன்ன இந்த விடயம் வந்து ஓரளவுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியிருந்தாலும் இதுக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய பிரச்சார நடவடிக்கைகள் ஒன்றாக இருக்குமா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இரண்டா இப்போ பாராளுமன்றம் வந்து இவர்களுடைய கைக்குள்ளே இருக்குது பெரும்பான்மை. அந்த வகையில் உள்ளூராட்சி தேர்தலையும் அவர்கள் பெரும்பான்மை அமைக்க வேண்டும் என்று குறிப்பாக டில்வின் சில்வாவிலிருந்து பலரும் அழுத்தங்கள் கொடுத்து வருவதான தகவல்களும் வெளியாக இருந்தன. அந்த வகையில் அதற்குரிய ஒரு காரணமாகத்தான் இவர்கள் மீண்டும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய பிரச்சாரமாக பயன்படுத்துகிறாரா என்கின்ற விமர்சனமும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆகவே பார்க்கலாம், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அவர் சொல்லியிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஈஸ்டர் வருவதற்கு முதல், ஈஸ்டர் பண்டிகை வருவதற்கு முதல் இதற்கான நடவடிக்கைகளை அவர் எடுப்பார்னு சொல்லியிருக்கார். ஆகவே நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் இதற்கான நீதியை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடுத்த ஈஸ்டருக்குள்ள கொடுக்குதா என்பது. அடுத்ததாக இந்த பட்லந்த விவகாரம் தொடர்பாகவும் இந்த தேசிய மக்கள் சக்தி தரப்பிலிருந்து தொடர்ந்து அழுத்தங்கள் ரணில் விக்ரமசிங்க தரப்புக்கு கொடுத்த வண்ணமே இருந்தார்கள். அந்த வகையில் இந்த பட்லந்த் தொடர்பாக பேசுகின்ற பொழுது பிமல் ரத்நாயக் அவர்களும் இந்த பட்லந்த தொடர்பான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். இருந்தாலும் இது அது தொடர்பாக பேசுகின்ற பொழுது இங்கே வடகிழக்கிலேயும் இது தொடர்பான வதை முகாம்கள் இருந்ததற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பாக அவர் லேசாக பட்டும் படாமலும் சொல்லியிருந்தார். அது தொடர்பான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். ஆக இந்த விஷயத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அநீதியாக கொலை செய்யப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் அவர்கள் தெரிவிச்சிருக்கின்றார். அதாவது வந்து வவுனியாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் ஊடகவியலாளர் கேள்விக்கு பதிலளிக்க அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த பட்லந்த வதை முகாம் என்பது மக்களுக்கு மிகவும் துன்பியல் சம்பவம் நடந்த ஒரு ஒரு இடம். இந்த இடத்தை வந்து கடந்த கால விசாரணைகள் நடத்தப்பட்டாலும் கூட அவை ஒழுங்கான முறையில் நடத்தப்பட இல்லை. அதால தான் அதற்கான ஒரு ஒரு நீதி வந்து கிடைக்கல. ஒரு துர்ப்பாக்கியமான நிலையில தான் இப்பையும் அதால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஆக எங்களுடைய அரசாங்கத்தில் இது தொடர்பான நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ளப்படும். இந்த இந்த விடயம், அதாவது வந்து இந்த பட்லந்த விவகாரம் தொடர்பான விடயப்பரப்பில் ஆராய்ந்து ரணில் விக்ரமசிங்க தரப்பினருக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் இந்த தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி இரண்டுமே பாராளுமன்றத்திலேயும் தொடர் மோதல்களை சந்தித்த வண்ணமே இருக்கு இந்த பட்லந்த விவகாரம் தொடர்பாக. அவர்கள் பட்லந்த விவகாரம் தொடர்பாக ஆளும் கட்சி விமர்சனத்தை முன்வைக்கிறதும், இவர்கள் அதாவது ஐக்கிய தேசிய கட்சி வந்து ஜேவிபி ஜேவிபியினுடைய முன்னை நாள் படுகொலைகளை வெளிக்கொணர்வேன் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் பேசுறது வந்து ஒரு தொடர் விவாத பொருளாக மாறி வந்திருக்கின்ற அந்த சூழ்நிலையில் வந்து இப்போ பட்லந்த விவகாரம் மட்டும்தான் பேசப்படுதாண்டா இல்லை. பட்ல இந்த பட்லந்த விவகாரம் ஒரு ஆரம்பப்படியாக இருக்கிறது. அதற்கு பிறகு கோட்டபாய ராஜபக்சவுடைய ஒரு வதை முகாம் ஒன்று இருந்ததற்கான தகவல்கள் வந்திருந்தது மாத்தளையில். அது தொடர்பான மனித புதைக்குழிகளும் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தோண்டப்பட்ட இடத்துல இது பட்டலந்த வதை முகாம் தொடர்பாகவும் அது தொடர்பட்டிருக்கின்றது என்கின்ற பொருள்பட பேசப்பட்டது. ஆகவே இப்படியாக பட்லந்த வதை முகாம் தொடர்பான பேசுபொருள் தொடர்ந்து நீடித்த வண்ணமே இருக்கின்றது. அதில் இந்த என்ன விடயம் இப்போ சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதே விஷயம்தான் சந்திரிகா ஆட்சி காலத்திலையும் பேசப்பட்டது, பின்னர் மூடி மறைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கோட்டபாய ராஜபக்ச கூட ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றி கொண்டே இருந்தார். அதே விஷயத்தை தான் இப்போ மறுபடியும் தேசிய மக்கள் சக்தி செய்யுதா என்கின்ற கேள்வியை இப்போ பலரும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இது பேசுபொருளாக இருக்குது. பின்னர் இது தொடர்பான விடயங்கள் அரச மட்டத்தில், அரசாங்க மட்டத்தில் பேசப்படுறதில்லை என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. ஆக இப்போ இதை இப்போ எந்த காலத்துக்கு பேசு பொருளாக இருக்கின்ற இது இப்போ இதற்குரிய நீதிகள் பெற்றுக் கொடுக்கப்படும் என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. தொடர்ந்து இளைஞருடைய பல பொருட்கள் வந்து வெறுமனே பேசு பொருளாக மட்டுமே இருக்கின்றன என்ற விமர்சனமும் பலராலையும் இப்போ முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அடுத்ததாக இந்த பலாலி விமான நிலையம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை இந்த அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக பிமல் ரத்நாயக்க அவர்கள் இன்று பலாலி விமான நிலையத்தை பார்வையிட்ட பிறகு இதை சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். இது வந்து சர்வதேச விமான நிலையத்தால் மாற்றுவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாலும் கூட முன்னே நாளில் இதனுடைய விஸ்தரிப்புகள் ஓடுபாதை என்று இருக்கிற பிரச்சனை காரணமாக இதன் வேலைகள் இடைநிறுத்தப்பட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஓடுபாதை விஸ்தரிப்புக்கு இவர்கள் எந்த இடத்துல கை வைத்தார்கள் என்றால் மக்களுடைய காணிகளில் கை வைப்பார்கள் என்ற அந்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. ஆகவே இது ஒரு இழுபறி நிலையிலேயே இந்த பலாலி விமான நிலையம் வந்து இருந்தது. ஆக இப்ப பிமல் ரத்நாயக்க அவர்கள் இதனை உடனடியாக சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவோம் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். இனி விஸ்தரிப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து நாங்கள் முன்னெடுப்போம் என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். அந்த வகையில் முன்னைய அரசாங்கங்களை போல நாங்கள் பொய்கள் சொல்லி மக்களை ஏமாற்ற மாட்டோம். உடனடியாக இந்த பலாலி விமான நிலையம் தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். வேறு பலாலி விமான நிலையத்தையும் பார்வையிட்டார், அங்கே இருக்கிற இடங்களை தொடர்பான நடவடிக்கைகளை உடனே நாங்கள் முன்னெடுப்போம்னு சொன்னார். ஆகவே இந்த பலாலி விமான நிலைய விஸ்தரிப்பு அல்லது ஓடுபாதை விஸ்தரிப்பு என்று வருகின்ற பொழுது முன்னைய நாள் அரசாங்கம் எடுத்த நடவடிக்கையில் மக்கள் மத்தியில் விமர்சனம் பெற்ற நடவடிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த காணி சுவீகரிப்புக்கான நடவடிக்கை எல்லாம். ஆகவே அப்போ இந்த இந்த முறையும் இது தொடர்பான நடவடிக்கைகளை தான் மேற்கொள்ள போயினோமா, தொடர்ந்துமே இது தொடர்பாக என்ன நடவடிக்கை அவர்கள் எடுக்க போயின, மக்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இந்த விஸ்தரிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இந்த தடைகள் தொடர்பாக, அதாவது வந்து பயணத்தடைகள் தொடர்பான ஒரு விடயப்பரப்பில் வந்து பேசுபொருளாக இருக்குது. என்ன பயணத்தடை என்று பார்த்தீங்கன்னா, இலங்கையினுடைய இப்போ இராணுவ தளபதிகள், முன்னாள் இராணுவ தளபதிகள், கடற்படை தளபதி, அடுத்த கருணாமான் போன்றோருக்கு இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து பயணத்தடையை விதித்திருந்தது. அந்த வகையில் இந்த பயணத்தடை தொடர்பாக மனோ கணேசன் அவர்கள் விஜித ஹேரத் சொன்ன விடயத்துக்கு பதிலளிக்கும் முகமாக அல்லது அதை விமர்சனம் செய்யும் முகமாக பதில் கூறியிருக்கின்றார். அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் சார்பாக பிரிட்டிஷ் வெளிநாட்டு அமைச்சர் வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதை ஏன் அந்த விஷயத்தை சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, முன்னை நாள்களில் வந்து அரசாங்க அவர் தேர்தல் தேர்தல் பிரசாரத்தின் போது அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார்.
அதாவது வந்து பொறுப்புக்கூறல் தொடர்பான விடயங்க பொறுப்புக்கூறல் தொடர்பான விடயத்தில் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் சட்ட விலக்கு பெற இடமளிக்க மாட்டோம் என்கின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் அவர் நிறைவேற்றி இருக்கின்றார். அதுக்கு விஜித ஹேரத் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இந்த விடயம் தொடர்பாக அவர்கள் பேசுவது வந்து நல்லிணக்க முயற்சிகளை குழப்புவதாக அமைகின்றது என்று சொல்லியிருந்தார். இது என்ன நல்லிணக்க முயற்சிகளாக குழப்பதாக அமைகின்றது? இது சரியான விடயத்தான் அவர் செஞ்சிருக்கிறார். நீங்கள் அரசாங்கத்துக்கு ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நீங்கள் கூட சில பிரச்சாரங்களை செய்திருந்தீர்கள். அதில் புதிய அரசியலமைப்பு தொடர்பாக பேசப்படாது. அது இப்போ எங்கே போச்சு அந்த புதிய அரசு அரசியலமைப்பு என்கின்ற கேள்வியை அவர் கேட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லோருமே பேசுகிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னென்னா இந்த இந்த ஜேவிபி அரசாங்கம் தான் இந்த இனவாதத்தை நிறுத்தி இருக்கின்றது. இனவாதம் தொடர்பான பேச்சுக்களுக்கு அனுமதி அவர்கள் வழங்கலை என்றால் உண்மை அது இல்லை. இது அரகலய போராட்டத்தின் போது கோத்தபாய ராஜபக்ச மீது கொண்ட வெறுப்புணர்வு அல்லது கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக திரண்ட இளைஞர்கள் வந்து எழுத்த முடிவு தான் இதே தவிர, இந்த அதாவது இனவாதத்தை பேசக்கூடாது, இனவாதம் பேசுவதில்லை என்ற முடிவை பி இந்த ஜேவிபி அரசாங்கம் கொண்டு வரையில்லை என்று அவர் சொல்லியிருக்கின்றார். உங்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது நீங்கள் உறுதியளித்த விடயங்களை நீங்கள் நிறைவேற்றுறீங்களா? அதை உங்களோட அரசு கால வரையறின்றி ஒத்தி வச்சுட்டு நல்லாட்சியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இடைநிறுத்தப்பட்ட புதிய அரசியலமைப்பு செயற்பாட்டை நின்ற இடத்திலிருந்து முன்னெடுப்போம் என்பது உங்களோட தேர்தல் கால பிரச்சாரம். அதை நீங்கள் நிறைவேற்றலை. ஜனாதிபதி அனுரகுமாரவுடனே அந்த புதிய அரசியலமைப்பு வழிகாட்டல் குழுவில் நான், ரஃபூக் ஹக்கீம், ரிசாஸ் பதியுதீன், சுமந்திரன் ஆகியோர் கூட்டாக செயற்பட்டிருந்தோம். ஆகவே கால தாமதம் ஏற்படுறதுக்கு முதல் இந்த புதிய அரசியலமைப்பு தொடர்பான நடவடிக்கைகளை நீங்கள் முன்னெடுங்க என்று அவர் சரியான பதிலடியை அல்லது அது தொடர்பான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். வவுனியாவில் இன்றைய தினம் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குரிய போராட்டம் வந்து நடந்திருக்கிறது. இது வந்து அவர்களுடைய உறவினர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். வவுனியா காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் உறவினர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் இந்த தங்களுக்குரிய சர்வதேச விசாரணை தேவை என்ற விடயத்தை புலப்படுத்தியிருக்கிற அதே நேரத்தில் இந்த அதாவது வந்து இராணுவ தளபதி மற்றும் கடற்படை தளபதி, அது மட்டும் இல்லாமல் கருணாமான் போன்றோருக்கு விதிக்கப்பட்ட பிரிட்டன் விதித்த பயணத்தடைகள் குறித்தும் தங்களுடைய வரவேற்பினையும் தெரிவித்திருக்கின்றார்கள். அது தொடர்பான காணொலியை நான் நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
நாம் தொடர்ச்சியாக இந்த சர்வதேசத்திடம் சர்வதேச நீதி கேட்டு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் இலங்கை அரசானது பொறுப்பு குரலிலிருந்து தவறி எமக்கான பொறுப்பு கூறலை, இந்த தமிழினத்துக்கான பொறுப்பு கூறலை ஏதோ அலட்சியப்படுத்தி விட்டு இருக்கின்றார்கள். எனவே அதற்காகவே நாம் தொடர்ச்சியாக இந்த சர்வதேசத்திடம் நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பிரித்தானியாவிலே இப்போது தற்போது இந்த போர்க்குற்றங்கள் செய்த சில இராணுவ தளபதிகள் கருணாமான் போன்றவர்களுக்கான தடை, பயண தடைகளை விதித்திருக்கின்றது. எனவே அதை நாங்கள் இந்த தமிழ் இனத்துக்கான ஒரு இனப்படுகொலை நடந்தது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற ரீதியிலே எமக்கு இதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்று கேட்டால் இப்படியானவர்களை நாம் இந்த பொறுப்பு குரலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்பதற்காக சர்வதேசங்கள் அழுத்தங்களை கொடுத்து இனியும் இன்னும் பல பல இராணுவங்கள், பல ஜனாதிபதிகள் இதற்கு தொடர்புடையவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களையும் இந்த பயணத்தடையை விதித்து அவ பொறுப்பு கூறல்களில் இந்த தமிழ் இனத்துக்கு இழைக்கப்பட்டது இனப்படுகொலை என்பதை இந்த சர்வதேசம் எத்தனையோ ஊடகங்கள் ஊடாக சனல் போரின் ஊடாகவே வெளிப்படையாக எல்லாமே அப்பட்டமான பொய்களை இந்த இலங்கை அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதில் முழுமையான உண்மைகள் அது காணப்படுகின்றது. எனவே இந்த சர்வதேச அனைத்துலக நாடுகளும் இந்த போர்க்குற்றவாளிகளுக்கான தடை உத்தரவுகளை, பயண தடைகளை விதித்து இவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தி எமது உறவுகளுக்கான நீதியை சர்வதேச பொறிமுறையூடாக பெற்றுத்தர வேண்டும் என்பதையும் நாம் கேட்டுக்கொண்டு, இந்த ஓஎம்பி அலுவலகம் என்பது காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு ஆணைக்குழுவினூடாக சில தினங்களுக்கு முன்பு நல்லூரடியிலே ஊடகத்திலே ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். பத்தொன்பது உறவுகளை தாங்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள், உயிரோடு இருக்கின்றார்கள் என்பது. ஆனால் உண்மையாகவே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் இன்று உங்களிடம் கேட்கின்றோம். நாம் தந்த ஐந்து சாட்சியங்களோடு நாம் உங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றோம். அந்த சாட்சியங்களில் ஒன்றையாவது கண்டுபிடித்து தர முடியாத இந்த ஆணைக்குழு மிகவும் அப்பட்டமான பொய்களை கூறி சர்வதேசத்துக்கு ஒரு அறிக்கையை அனுப்புகின்றது. என்னென்று கேட்டால் தாம் பத்தொன்பது பேர்களை உயிருடன் இருக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆனால் அது உண்மையாகவே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் அல்ல. இவர்கள் உண்மையாகவே எங்கேயோ போய் காணாமல் போனவர்களை அல்லது இராணுவத்திலிருந்து காணாமல் தப்பி ஓடினவர்களை கண்டுபிடித்து விட்டு இன்று சர்வதேசத்துக்கு தாம் ஒரு நல்ல ஒரு ஆணைக்குழுவாக செயற்பட்டு இருக்கின்றோம் என்பதை வெளிக்கொண்டு வந்து காட்டுவதற்காகவே இப்படியான அப்பட்டமான பொய்களை சொல்கின்றார்கள். எனவே நாம் ஒன்றை கேட்கின்றோம், இந்த காணாமல் போன ஒரு ஆணைக்குழுவிடம் நாம் தந்த அஞ்சு சாட்சியங்களில் ஒன்றையாவது நீங்கள் கண்டுபிடித்து தந்திருந்தால் அதை உண்மையாகவே ஏற்றுக்கொண்டிருப்போம். நீங்கள் இப்படியான பொய்களை கூறி உங்கள் ஆணைக்குழுக்களை தக்க வைக்கின்றீர்கள். அதே போன்று இந்த மக்கள் விழிப்புணர்வாக இருங்கள். மிக பொய்யான அறிக்கைகளை தாம் இவ்வளவு பேருக்கு விசாரணைகளை முடித்திருக்கின்றோம், இவ்வளவு பேருக்கு விசாரணைகள் நடக்க நடைபெறப் போகின்றது என்றெல்லாம் பொய்களை கூறி ஒரு அறிக்கையை அனுப்புகின்றார்கள். எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் ஒன்றை ஒன்றை தான் கேட்கின்றோம். எமது உறவுகள் இன்று வரை வீதியிலே தொடர்ச்சியாக தொடர்ந்து கவன ஈர்ப்பு போராட்டங்களை செய்து வருகின்றோம். எமது உறவுகளுக்கு சர்வதேச பொறிமுறை ஊடாக இந்த குற்றம் செய்தவர்களை குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தி எமக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.